அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் சொல்கிறான், லன் தனாலு பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் விரும்பக்கூடியதை அல்லாஹ்வின் வழியில் தானம் தர்மம் செய்யாத வரையில் முழுமையான நன்மை அடைய முடியாது என்று சொல்லி காண்பிக்கின்றான். நாம் என்ன செய்கிறோம்னு சொன்னால், தேவையில்லாத பொருட்களை தானமாக பண்ணிடுறோம். நம்ம அந்த காலத்தில் என்னன்னு சொன்னால், அந்த தானியங்களை தான் சதகா ஹைராத் செய்வாங்க. இப்போ அவங்களுக்கு நல்லதை வச்சுக்கிட்டு நல்லது இல்லாததை தானியம் என்ன சதகா ஹைராத் செஞ்சுருவாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தை இறக்குகின்றான். ஆகவே நீங்கள் விரும்பக்கூடியதை மற்றவர்களுக்கு மனம் உவர்ந்து கொடுங்கள், அப்படி செஞ்சாதான் உங்களுக்கு உயர்தரமான நன்மைகள் கிடைக்கும் என்று சொல்கிறான். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வசனத்தை ஓதி காண்பித்த உடனே அபூ தலஹா என்ற நபி தோழர் அவர்களுக்கு உயர்தரமான ஒரு தோட்டம் இருந்துச்சு. அந்த தோட்டத்தை வந்து அல்லாஹ்வின் வழியில் நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு வராங்க. பைருஹா என்ற அந்த தோட்டம். இப்போ அந்த பைருஹா என்ற தோட்டம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்கள் அங்கே போய் ஜொஹர் தொழுதுட்டு அங்கே போய் ரெஸ்ட் எடுப்பாங்க, அந்த தண்ணீரை குடிப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோட்டத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்ச நேரம் போய் ஓய்வு எடுப்பதற்காகவும் அந்த தோட்டத்தை என்ன பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குளிர்ந்ததாக அந்த தண்ணீர் என்ன ரொம்ப என்ன ராகத்தாக இருக்கும் அந்த தோட்டத்துக்கும். இப்போது இந்த தோட்டத்தை கொடுக்குற சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ பெரிய நன்மை, எவ்வளோ பெரிய நன்மை அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு கொடுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் வழியில் நான் கொடுக்குறேன் அப்படின்னு பண்ணுறாங்க. ஆனால் அது கொடுக்கக்கூடிய தானம் தர்மங்கள் கூட சதகா ஹைராத்து கூட உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுங்க, முதல் என்ன முக்கியத்துவம் அவங்களுக்கு கொடுங்க அப்படின்றாங்க. ஆகவே இன்றைக்கி வந்து நம்முடைய சமுதாயம் எப்படி இருக்குன்னு சொன்னால், உலகத்தில் எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிக்கிறாங்க, சொந்த பந்தம் கிட்ட நல்ல பேரை வாங்குறது இல்லை. ஆகவே சொந்த பந்தங்கள் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்கள பார்த்து தேடி அவங்களுக்கு சதகா ஹைரா செய்யுங்க. அதில் சிறந்த ஒரு நன்மை இருக்குது. ஒன்று சதகா செஞ்ச நன்மை, ரெண்டாவது என்னன்னு சொன்னால் சொந்த பந்தங்களை அனுசரித்து வாழக்கூடிய ஒரு நன்மை. ஆகவே இந்த நன்மையில் நாம் அதிகம் அதிகமாக நம்மை ஈடுபடுத்திக் கொள்வோமாக. வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்ல புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.